தேர்தல் விதிமீறல் வழக்கில் இருந்து திமுக அமைச்சர் எ.வ. வேலு விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கார்த்திகேயன் இணைப்பில் இருக்கிறார். கார்த்திகேயன், வணக்கம். தற்பொழுது தேர்தல் விதிமீறல் வழக்கிலிருந்து அமைச்சர் எ.வ. வேலு விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த 2011ஆம் ஆண்டு செய்யாறில் தனியார் பாலிடெக்னிக்கில் தேர்தல் விதியை மீறி தற்போது திமுக அமைச்சராக இருக்கும் எ.வ. வேலு மற்றும் தற்போது கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு எம்பியான விஷ்ணு பிரசாத், காங்கிரஸ் முன்னாள் தலைவர் கிருஷ்ணசாமி ஆகியோர்கள் தேர்தல் விதியை மீறி நடத்தப்பட்ட கூட்டத்தில் கல்லூரியில் நடத்தப்பட்டதால் அப்போது செய்யார் ஆர்டிஓ நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடர்ந்தார். அந்த வழக்கு சுமார் திருவண்ணாமலை நடுவர் நீதிமன்றம் ஒன்றில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கானது சுமார் 14 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று மீண்டும் நீதிபதி ரேவதி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது விசாரணை மேற்கொண்டது பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, நாடாளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத், காங்கிரஸ் முன்னாள் தலைவர் கிருஷ்ணசாமி ஆகியோர் உள்பட விடுதலை செய்யப்பட்ட நீதிபதி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து திமுக வழக்கறிஞர்கள் மற்றும் திமுக தொண்டர்கள் நீதிமன்றத்தின் வெளியே உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.